மெயின் டிமாண்ட் என்ன? ஏற்கனவே இவங்க எந்தெந்த மண்டலத்துல வேலை செஞ்சாங்களோ அந்த மண்டலத்துல இம்மிடியா எடுத்துக்கிட்டு வேலையை கொடுங்கன்றாங்க. இது இது என்ன? நீங்க பர்மனன்ட் பண்றது கூட ரெண்டாவதுக்கு வாங்க, நாங்க உட்காந்து ஆறாம் முறை பேசுறோம், அது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, அதை நீங்க செய்யுங்க. ஒண்ணு, இதை செய்யறதுல உங்களுக்கு என்ன சங்கடம்? இதுல என்ன ஈகோ? இதுல யாரு எங்க ஆந்திரத்துல இருந்து வந்த ராம்கி நிறுவனத்துக்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணுங்க, அவர் சொல்றதை கேளுங்க, அவர் எழுநூறு ரூபாயில பாதி எடுத்துக்கிட்டு பாதி கொடுப்பாரு, அதுக்கு நாங்க வேலை செய்யணுமா? உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு, இத்தனை ஆண்டா வேலை செய்யறாங்க, பத்து ஆண்டு பதினஞ்சு ஆண்டு இருபது ஆண்டா வேலை செய்யற இவர்களை பணியந்திரம் முறையாக செஞ்சிருக்க வேண்டும். உங்க சட்டம் சொல்லுது ஒரு காலத்துல ஒரு ஆண்டு வேலை செஞ்சா போதுன்னு, அப்புறம் மூணு ஆண்டுன்றீங்க. இப்ப சர்வதேச பன்னாட்டு பணக்கார பெரு நிறுவனங்களுக்கு எல்லாம் சட்டத்தை வளைச்சிக்கிறீங்க. அப்படி வளைச்சு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு அதையும் நான் பதிவு செய்யறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களில் இதே திமுக அரசு தொழிலாளர்களை பதினெட்டு மணி நேரம், இருபது மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி வேண்டுமானாலும் அரசும் அரசு சார்ந்த நிறுவனங்களும் அல்லது தனியார் தொழிற்சாலைகளும் வேலை வாங்கலாம் என்று ஒரு தொழிலாளர் விரோத சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் வாய்ப்பத்தி இருந்த போது ஒரே ஒரு எம்எல்ஏ அந்த சட்டத்துடைய நோக்க காரணங்களை படித்துவிட்டு என் இருக்கையிலிருந்து ஏறி குதிச்சு முதலமைச்சர் இருக்கைக்கு சென்று இது தொழிலாளர் விரோத சட்டம், இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று கிழித்தெறிந்தேன். அதை காட்டியும் பேரவைத் தலைவர் என்ன பேசவே கூடாத பேரவைத் தலைவர் தான் அப்பாவு, சில நேரங்களில் மட்டும்தான் பேச விடுவார். அவர் என்ன செஞ்சாரு? அவரு சட்டத்தை பாருங்க, ஒரு நாட்டு மக்களுக்கு கோடிக்கணக்கான தொழிலாளருக்கான சட்டத்தை ஏற்றுக்கின்ற போது சட்டத்தை படிச்சு ஏற்போர் இல்லை எங்க ஆதரிப்போர் அதிகம் என்று கருதுகிறேன், சட்டம் நிறைவேறியது. எத்தனை செகண்ட் ஆச்சு தோழர் பாரதி தோழர்? எத்தனை செகண்ட் ஆச்சு? ரெண்டு செகண்டா? ரெண்டு செகண்ட்ல இந்த நாட்டில் இருக்கிற ஏழு கோடி மக்களுக்கு சட்டம் இயற்றப்படுகிற இதெல்லாம் ஒரு மக்கள் அவையா என்று கேட்டு எதிர்ப்பு தெரிவித்து கிழித்தெறிந்தவன் velmurugan. அதற்கு பிறகுதான் அந்த சட்டத்தில் இருக்கிற தாற்பயத்தை புரிந்து கொண்டு அதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் அனைத்து கட்சி தலைவர்கள் அங்கிருந்த கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தை எல்லாருக்கிட்டையும் ஓடி ஓடி பக்கத்துல உட்கார்ந்து எதிர்ப்பு பதிவு பண்ணுங்க பதிவு பண்ணுங்க சொன்ன பிறகு ஐயோ அப்படியா இருக்கு அப்படியா இருக்கு என்று அதற்கு பிறகு பேசிய அத்தனை தலைவர்களும் velmurugan உடைய கருத்தை நாங்கள் ஏற்கிறோம், எங்கள் கருத்து தான் velmurugan கருத்து, velmurugan கருத்து தான் எங்கள் கருத்து என்று அதற்கு பிறகுதான் சிபிஎம் சிபிஐ விடுதலை சிறுத்தைகள் என்று அனைவரும் எனக்கு ஆதரவாக பேசினார்கள். அப்படி பேசிய பிறகு அனைத்து தலைவரோடு சென்று மறுநாள் அண்ணன் விடுதலை சிறுத்தைகளுடைய திருமாவளவனை தொடங்கி கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் போய் முதலமைச்சர் கோட்டையில சந்தித்து அந்த சட்டத்தை எக்ஸிகியூட்டிவ் அதாவது நடைமுறைப்படுத்த விடாமல் ரத்து செய்தவன் velmurugan, அதில் பங்காற்றியவன் velmurugan. அப்ப அந்த அடிப்படையில் நான் சொல்றேன், நான் உங்களுடைய போராட்ட களத்துக்கு நான் வரல, உங்க அலுவலகத்துக்கு முன்னாடி அன்னைக்கு நான் மதுரை தேனி திண்டுக்கல் இருந்தேன், தொடர் பயணங்கள் இருந்தேன். எங்க ஜெகதீஷ் பாண்டியன் வேணுகோபால் போன்றவர்களை நான் அனுப்பி வைத்தேன், கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளை அனுப்பி வைத்தேன். தொடர்ச்சியாக இரண்டு என்னுடைய அறிக்கைகளை பாருங்க, ரெண்டு அறிக்கை மிக காட்டமா மிக வலுவாக நான் வெளியிட்டு இருப்பேன். ஆனால் இன்றைக்கு பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா இந்த பிரச்சனை இது முக்கிய மிக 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 முக்கியமான ஒரு பிரச்சனை.
இப்ப இங்க தொழிலாளர்கிட்ட மட்டும் ஒற்றுமை இல்லை. இப்ப இங்க தலைவருடைய வேண்டுகோளை ஏற்று உங்களுடைய நிலைமையை உணர்ந்து மற்ற மண்டலங்களில் வேலை செய்கின்றவர்களும் ஒரு ரெண்டு நாள் இது நியாயமான கோரிக்கையாக என் சக ரத்தம், என் சக உறவுகள், என்னோடு இந்த தூய்மை பணியில் ஈடுபட்டவர்கள் எண்பத்தி நான்கு நாட்களுக்கு மேலாக பசியும் பட்டணியுமா தீபாவளி இல்லாமல் வாடிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் இரண்டு நாள் இந்த பணியை புறக்கணிப்பேன் என்று அந்த உழைக்கும் பாட்டாளி வர்க்கம் முடிவெடுத்தால் சென்னை நாரிடுமா நாராதா? சென்னை மட்டும் நாராது. யார் யாரு கோல வச்சுறாங்களோ அவங்க வீடு அவங்க தெரு எல்லாம் நாரும். ஆனா இங்க தொழிலாளிகளை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி, ஒற்றுமையை உடைக்கின்ற சூழ்ச்சி. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. எண்பது நாளுக்கு மேல பாரதி அவருடைய ஒருங்கிணைப்புல உங்களை உடைக்க முடியலன்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா உடைக்கிற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. நான் ஒரு காலத்துல எம்ஆர்எஃப், அசோக் லேலண்ட், எம்ஆர்எல், நான் வடசென்னையில தொண்ணூத்தி ஆறுல இங்க இருக்கிற நீங்கள் பெரும்பான்மையா வாழ்கின்ற வடசென்னை பகுதியில வேட்பாளராக போட்டியிட்டவர். நான் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் திருவொற்றியூர் தொகுதியில் அன்றைக்கு டி சி விஜயன் அவர்களை எதிர்த்து அன்றைக்கு குப்பன் அவர்களோடு நின்று களத்தில் மோதியவன். பால்ராஜ் அவர்களோடு, டி கே பழனிசாமி போன்றவர்கள், விஸ்வநாதன் போன்றவர்கள், மறைந்த கே பி பி சாமி போன்றவர்களோடு திருவொற்றியூரில் அரசியல் களத்தில் பயணித்தவன். அதனால் சொல்றேன், உங்களுடைய கோரிக்கை நூத்துக்கு நூத்தி பத்து சதவீதம் நியாயமானது. எந்த மக்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு வாக்களித்து உங்களை இந்த நாட்டின் அரியாசனத்தில் அமர வைத்தார்களோ அந்த மக்கள், அந்த அரசு ஊழியர்கள், அந்த ஒப்பந்த ஊழியர்கள், அந்த ஆசிரியர்கள், அந்த செவிலியர்கள், அந்த கிராம உதவியாளர்கள் என்று சொல்லக்கூடிய தலையாரிகளிலிருந்து, டேங்க் ஆபரேட்டரிலிருந்து சாதாரண கடநிலை ஊழியர்கள் அனைவரும் உங்களுக்கு வாக்களித்து ஆட்சி மாற்றத்திற்கு வித்திட்டவர்கள். இங்கே உட்கார்ந்திருக்கிற இத்தனை ஆயிரம் குடும்பங்களும் உங்களுக்கு வாக்களித்த குடும்பங்கள். அப்ப இன்னைக்கு அவர்களை மனச்சோர்வு அடைய விடாதீங்க. முதலமைச்சர் அவர்களே, மீண்டும் திமுக என்கிற கழகம், நாங்க கேட்கிறேன், velmurugan அவங்க கூட்டத்தில் இருக்கிறார், எங்க அண்ணன் திருமாவளவன் உங்க கூட்டத்தில் இருக்கிறாரு, சிபிஎம் சண்முகம் உங்க கூட்டத்தில் இருக்கிறாரு, முத்தரசு ஐயா இன்னைக்கு வீரபாண்டியன் வந்திருக்காரு உங்க கூட்டத்தில் இருக்கிறாரு, வேற காங்கிரஸ்ல இருந்து வந்திருப்பாங்க, வந்தாங்களா? வந்தாங்க, அவங்க எங்க கூட்டத்தில் இருக்கிறாங்க. அப்ப கூட்டணி கட்சி நாங்க எல்லாம் உங்க ஆட்சியை கவுக்கிறதுக்கா பிளான் பண்ணுவோம்? கொஞ்சம் சிந்திங்க. நாங்க இத்தனை தலைவர்கள் சொல்றோம், நீங்க கேட்க மாட்டேறீங்க. யாரோ ஒருத்தர் சொல்றதை கேட்டுக்கிட்டு, யாரோ ஒருத்தர் சொல்றதை கேட்டுக்கிட்டு ஏன் இந்த பிரச்சனையை பேசி முடிக்க மாட்டேன்றீங்க? எங்க அண்ணன் நேரு எனக்கு ரொம்ப நெருக்கமானவர். அண்ணன் நேரு, இது உங்க துறை அண்ணன், நீங்க தானே டிசைடிங் அத்தாரிட்டி, நீங்க தலையிடுங்க அண்ணா, நீங்க பேசி முடிங்க அண்ணா, நானே அழைச்சிட்டு வரேன், நானே அழைச்சிட்டு வரேன். ஒண்ணு வேணாம், எழுநூத்தி அறுபத்தி ஒரு ரூபாய் சம்பளத்துக்கு ஏற்கனவே பணி செய்த ஐந்து ஆறு மண்டலத்தில் நாளையிலிருந்து இவர்கள் அனைவரும் வேலைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவார்கள் என்ற ஒரே அறிவிப்பு, ஒரே அறிவிப்பு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ சம்பந்தப்பட்ட துறையின் அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களோ அறிவிங்க.
அறிவிங்க. உங்களுக்கு தெரியாம உங்க மாநகராட்சியில ஒரு தப்பு நடந்துச்சு. நான் தான் அசோசியேஷன் கமிட்டி சார்பா வந்து கண்டுபிடிச்சேன். கிட்டத்தட்ட பல கோடி ரூபாயை அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்காமல் பல மாதங்கள் காத்து கிடந்தார்கள். அங்க இருக்கிற மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களை அழைத்து, சாதாரண எளிய மக்கள் துப்புரவு பணியாளர்கள் இந்த கமிட்டி திருச்சி மாவட்டத்திலிருந்து அடுத்த மாவட்டத்திற்கு ஆய்வுக்கு புதுக்கோட்டை செல்வதற்குள் அந்த பன்னிரண்டு கோடி ரூபாய் துப்புரவு பணியாளருடைய சம்பளத்தை அக்கௌண்ட்ல போட்டுட்டு எனக்கு நீங்க ரிப்போர்ட் பண்ணணும், அல்லது நீங்க சஸ்பெண்ட் செய்ய போறீர்கள் என்று உத்தரவிட்டவர் velmurugan. ஒரே நாள்ல பன்னெண்டு கோடி ரூபாய் வேணுமா? இங்க யாராவது துப்புரவு பணியாளர்கள் அசோசியேஷன் இருந்தா திருச்சி மாநகராட்சியில கேட்டு பாருங்க. கமிட்டி கலையறதுக்குள்ள அந்த மக்களுக்கு அக்கௌண்ட்ல போட வச்சவன். இல்லைன்னா அந்த கலெக்டர், ரெண்டு மாநகராட்சி commissioner summon to Chennai summon பண்ணுவேன், மேல வந்து எனக்கு பதில் சொல்லணும். அப்படி நான் எந்த அதிகாரியை எப்படி வேலை வாங்கணும், யாரை எப்படி டேக்கிள் பண்ணணும்ன்றது எனக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகால அரசியல். நான் ரொம்ப பிஞ்சிலே பழுத்தவன். நினைவு தெரிந்த காலத்திலிருந்து அரசியல் இருக்கிறேன். ஆறு முறை தேர்தலை சந்திச்சிருக்கிறேன். ஜெயலலிதாவோட சட்டமன்றத்தில் அஞ்சு வருஷம், கலைஞரோட அஞ்சு வருஷம், இப்போ தளபதி ஸ்டாலின் அவர்களோட அஞ்சு வருஷம், மூன்று முறை என் மக்கள் ஓட்டு போடல. அது வேற, அதை விட்டுருங்க. நல்லவனுக்கு இந்த காலமே இல்லை, அது வேற விஷயம், அது வேற அரசியல். இங்க கூட வந்த உடனே பாரதி சொன்னார், நீங்களாம் கண்டிப்பா சட்டமன்றத்துக்கு உள்ள இருக்கணும்னா அப்படின்னாரு. ஏன்னா இப்ப ஜூனியர் வீட்டுல ஒரு பேட்டி இருக்கு. இந்த மக்களை நினைச்சு இப்ப நாற்பத்தி ஒரு பேர் செத்துட்டாங்கல்ல, அந்த வழியை நினைச்சு என் ரெண்டு குழந்தை, நான் செத்தத்தை பத்தி கவலைப்படல அப்படிங்கிறான். இன்னும் ஒருத்தன் என் தம்பி செத்துட்டான், நானும் சாவ தயாரா இருக்கேன்றான். அப்புறம் இன்னொரு பொண்ணு, கர்ப்பிணி பொண்ணு, அதுவா நான் அவருக்காக இன்னொரு பிள்ளைய கூட நான் பெத்துக்க தயாரா இருக்கிறேன், அவருக்கு சாவை கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படி என்றெல்லாம் பேட்டியை பார்த்த பிறகு ஐயோ தமிழ்நாட்டு மக்கள் இப்படியா இருப்பாங்க, அப்ப நம்மள மாதிரி ஆளுக்கெல்லாம் அரசியல் செய்வதற்கு இந்த மக்களோட எப்படி அப்படின்ற ஒரு கோபத்தின் வெளிப்பாட சில கூட்டத்துல பேசினேன். அதை எடுத்து உடனே நம்ம ஜூனியர் விட நம்ம பத்திரிகை டிவி எல்லாம் velmurugan இனி தேர்தல் அரசியல் இருந்து ஒதுங்குகிறார், velmurugan இனி போட்டியிட மாட்டார், நானும் போட்டியில்லைன்னா இந்த குரலற்ற மக்களுக்கு யார் குரல் கொடுப்பான்ற ஒரு வினா இருக்கு. அது வேற விஷயம். நான் சொன்னது உங்களுக்கு இப்ப வந்து ஆயிரம் விடயங்கள். ஆனா எனக்கு இங்க டிவி மீடியாக்கள்லாம் இல்லை. இப்ப கூட நான் பேசும்போது டிவி லைவ் எல்லாம் கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நான் ஆன்டி இண்டியன், என்னது நான் அர்பன் நக்சல் பாரி, அல்லது முன்னாள் தமிழ்நாடு விடுதலை படை தீவிரவாதி, இல்ல உலக தமிழினத்தின் ஒற்ற முகவரி வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் வழி தோன்றல். அதனால உனக்கு நமக்கெல்லாம் டிவி மீடியா லைவ் எல்லாம் கிடையாது. அதாவது சட்டமன்றத்திலே பேசினேன், விஜய் குளிக்கிறார், விஜய் பல்லு விளக்குறார், விஜய் எழுந்து விட்டார் என்று எல்லாம் அப்படி சட்டமன்றத்திலே பேசினேன். இருபது நிமிஷம் பேசினேன். அந்த ஒரே ஒரு பேச்சு தாங்க இருபது நிமிஷம் வெளியே வந்திருக்கு. மீதி இந்த நாலரை ஆண்டுகள்ல நான் பேசின முழு பேச்சு வெளிவரவில்லை, வெளியே எனக்கு தரவில்லை. அப்படின்னா அரசு அதிகாரிகளே, ஒரு velmuruganுடைய பேச்சு வெளியில் சென்றால் எந்த மாதிரியான பின் விளைவுகள் ஏற்படும், எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்று பயந்தாங்கொள்ளி அரசு அதிகாரிகளே, என் பேச்சையை நீங்க அவை குறிப்புல நீக்கலாம், நீங்க முழு வீடியோவை தராம இருக்கலாம். உங்க பிரச்சனையை முழுசா பேசியிருக்க, ஆனா வராது, ஒரு வரி வெளியே வரல, அந்த வீடியோ வரல. பதினெட்டு நிமிஷம் பேசினாக்கா நாலு நிமிஷம் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா வீடியோ போகக்கூடாது, அதை உங்களுக்கு போட்டு காட்டிருப்பாங்க. உங்களுக்காக velmurugan ஒருத்தன் உங்களை பார்க்காம உங்களை சந்திக்காம சட்டமன்றத்தை சண்டையிட்டு கொண்டிருக்கிறான்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும்ல, அது தெரியக்கூடாதுன்னு கொடுக்கல. பரவாயில்ல, ஒரே அன்னைக்கு பேசிட்டுங்க. உங்க பிரச்சனை, தலாமா பிரச்சனை, எம்ஆர்எஃப் பிரச்சனை, தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான பல்வேறு பிரச்சனை. ஒரு அமைச்சர் இந்து நலத்துறை இந்து இந்து அறநிலைத்துறை அமைச்சர் இருக்காரு, அவர் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காரு. அவர் என்ன சட்டம் கொண்டாரு தெரியுமா? இது மதச்சார்பின்மை நாடு, செக்குலர் தேசம் தான் நம்ம இந்தியா. அவரு ஒரு சட்டத்துல என்ன கொண்டு வந்திருக்காருன்னா, பாராயணங்கள், சமஸ்கிருதங்கள், யாக மந்திரங்கள் இது எல்லாம் கற்றுவிக்கப்படும், இதெல்லாம் பயிற்சிக்கப்படும், இதற்கெல்லாம் பயிற்சி தரப்படும் அப்படின்னார். நான் உடனே எழுந்து, இது பாலில் விஷத்தை கலப்பது போன்ற மோசமான சட்டம், இதை திராவிட மாடல் என்று சொல்லுகிற நீங்கள் சட்டமன்றத்தில் கொண்டு வந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா அதே நேரத்தில் அந்த இந்து அறநிலைத்துறையிலிருந்து வர்ற வருமானத்தை நீங்க கல்விக்கூடங்கள் திறக்கலாம், கல்லூரிகள் திறக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க, அதை நான் வரவேற்கிறேன். இங்க இருக்கிற என் ஏழை ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட இந்த ஆதி குடிகளாக இருக்கிற இந்த மண்ணின் பூர்வீக குடிகளாக இருக்கிற நம்முடைய பிள்ளை செல்வங்கள், தலைவர் அவர்கள் கொண்டு வந்த, கலைஞர் கொண்டு வந்த இந்த ஆதி குடிகளைச் சேர்ந்தவரும் அர்ச்சகர் ஆகலாம் என்கிற சட்டம் இருக்கிறது, அதை நான் வரவேற்கிறேன். அதற்கு மேலாக நீங்கள் இந்த பாசிச தன்மையோடு ஆர் எஸ் எஸ் ஹிந்த் பரிவார கும்பலுடைய அஜெண்டாவை இந்த சட்டத்தில் நுழைத்திருப்பதை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவருக்கு முகலாம் மாறி போச்சு. அங்கிருந்து அவரு கோவப்பட்டார். நான் அதை பத்தி கவலைப்படவே இல்லை. அதுக்கும் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அந்த கூட்டத்தொடரில் உங்களுக்கு தெரியும், அவருக்கு எனக்கு சண்டை. அது என்ன சண்டைன்னு டிவி பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் எதுக்கு சொல்றேன்னா, இது எல்லாம் இப்ப முதலமைச்சருக்கு துணை முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். உங்க அரசுக்கு நல்ல பேர் வரணும்னா நீங்க அவரு சொல்றாரு இவரு சொல்றாரு, அவருக்கு ஈகோ பிரச்சனை இவருக்கு ஈகோ பிரச்சனை, அவரு போய் சொல்லி இவங்க கேட்கல, அவங்க வேலைக்கு திரும்புங்கன்னு சொன்னா திரும்பல, அப்படி எல்லாம் நீங்க பார்க்காதீங்க. இன்னைக்கு இந்த நாட்டில் வாழ்கின்ற ஏழு கோடி மக்களுக்கு முதலமைச்சர் நீங்க தான். நீங்க இவர்கிட்ட இருக்கிற நியாயமான கோரிக்கையை உணர்ந்து, நான் வேணுமா படிக்கட்டுமா? விளக்கு வெளிச்சம் கம்மியா இருக்கு, இவர்களை பணிநிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் போது பணி நீக்கம் செய்திருப்பது நிர்வாகம் நடைமுறை நல்ல நிர்வாக நடைமுறை அல்ல என்று தெரிந்து என்று தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் திறம்பட ஆற்றிய பணி கருதி இவர்கள் பன்னெண்டாயிரம் பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்திட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை உங்களை கைகூப்பி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அஞ்சு ஆறு மன்றத்தில் இருக்கிற இவர்களை எழுநூத்தி அறுபத்தி ஒரு ரூபாய் சம்பளத்துல மீண்டும் அதே இடத்தில் நேரடியாக மாநகராட்சி எடுத்து பணி அமர்த்துங்க.
இதைத்தான் நாங்க சொல்றோம், இதைத்தான் நான் சொல்றேன், இதைத்தான் பாலாஜி சொல்றாரு, இதைத்தான் அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, இதைத்தான் அந்த சண்முகம் சொல்ல போறார், இதைத்தான் ஏற்கனவே செயலாளராக இருந்த சிபிஎம் பாலகிருஷ்ணன் சொல்றாரு, எல்லா தலைவர்களும் சொல்றேன். இங்க முன்னூறு கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய தலைவர் நம்முடைய அண்ணன் தோழர் சக்திவேல் போன்றவர்கள் சொல்றாங்க. ஆக நாங்க எல்லாம் மதச்சார்பின்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க. நாங்க பாசிச கும்பலோட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, ஆர் எஸ் எஸ் ஓட ஒட்டு இல்லை, உறவும் இல்லை, இந்து முன்னணியோடு எங்களுக்கு எந்த நட்பும் இல்லை. என்னமோ சொல்லுவாங்களே, இந்த ஏ டீம் பி டீம் எல்லாம் பல கட்சிகளுக்கு பேர் உண்டு. அந்த மாதிரிலாம் எனக்கும் கிடையாது, சக்திவேலுக்கும் கிடையாது, இங்க யாருக்கும் கிடையாது. அதனால நாங்க எல்லாம் பாதிக்கப்படுகின்ற மக்கள் பக்கம் இருக்கிறோம், தொழிலாளர் பக்கம் இருக்கிறோம். முதலமைச்சருடைய உங்களுடைய அதே கடிதம் தான். நீங்க எதிர்கட்சி தலைவரும் திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருந்து சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து நீங்கள் எழுதிய கடிதத்தில் நீங்கள் கையொப்பமிட்டிருக்கிறீர்கள். இங்க மு க ஸ்டாலின் வெறுமனே இருக்கு திமுக தலைவரா, இப்ப நீங்க மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இதே மாதிரி ஒரே ஒரு கையொப்பத்தை மட்டும் இவங்களை பணிக்கு எடுத்து நீங்க விடுங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இது அத்தனை நான் ஓட்டாவே சொல்றேன், அரசியலாவே பேசுறேன். இங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த ரெண்டாயிரம் குடும்பமும் கண்டிப்பா உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, உங்களை தான் மூன்று முதலமைச்சர் ஆக்குவாங்க. ஆனா இதை நீங்க செய்யல அப்படின்னா ஜாக்டோ டிஓ ஒரு பக்கம் முறுக்கிட்டு இருக்கு, ஓய்வூதியதாரர்கள் ஒரு பக்கம் முறுக்கிட்டு இருக்கிறான், பழைய ஓய்வூதிய திட்டம் தரலன்னு பல லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள், எந்த அரசு ஊழியர்கள் உங்களை அரியணையில் அமர வைத்தமோ அதே அரசு ஊழியர்கள் உங்களை இறக்கும் அப்படின்னு கங்கணம் கட்டி போராடி கொண்டிருக்கான். அவர்களுக்காக நான் பேசி கொண்டிருக்கிறேன். ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு என்றால் இது போன்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் வர்க்கத்திற்கான அரசு என்கிற ஒரு பெயர் இருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கு ஆதரவான அரசு என்று இருக்கிறது. ஒப்பந்த பணியாளர்களை பணிநிரந்தரம் செய்கின்ற அரசு என்ற ஒரு நல்ல பெயர் இருக்கிறது. இது அத்தனையும் யாரோ ஆர் எஸ் எஸ் சங்க அதிகாரிகள் உங்களுக்கு கொடுக்கின்ற அறிவுரைகள், சங்க அதிகாரிகள் மட்டுமில்ல, அவர்களை சார்ந்த அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் கொடுக்கின்ற அறிவுரையை கேட்டு இவர்களை புறம் தள்ளுவீர்கள் என்று சொன்னால், நான் சொன்ன இத்தனை பிரிவு மக்களை நீங்கள் அழைத்து பேசி சுமூக உடன்பாடு எட்டப்படவில்லை என்று சொன்னால், நாங்க கூட்டணியில் இருந்தாலும் ரொம்ப கஷ்டம்னு மக்கள் பேசிக்கிறாங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். ஆதலால் நியாயமான இந்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் கூறி, ஏற்கனவே எங்கள் அருமை சகோதரர் ஜெகதீஷ் பாண்டியன் அனுப்பி ஒரு கூட்டத்தில் நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்ல சொன்னேன். இன்னைக்கு கூட நான் வர்றதுக்கு இன்னொரு நிகழ்ச்சி, இந்த ஜிம்னாஸ்டிக்ங்கிற ஒரு கலை ஒரு ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு தமிழ்நாடு அளவுல அங்க நம்முடைய நேரு உள்விளையாட்டு போல் ஒண்ணு கட்டி வச்சிருக்காங்க வேளச்சேரியில. அதுல போய் தொடங்கி வச்சதுக்கு காலதாமதம் வர போயிட போது காத்திருப்பீங்களோ என்னமோன்னு சொல்லி அவர் அனுப்பி போய் பேசுங்க அப்படின்னு. அவர் பேசுனீங்களா? இன்னும் பேசல. சரி, சாயந்தரம் வேணுமா பேசுங்க நேரம் கிடைக்கும் போது. இப்ப அடுத்தது நான் ரெண்டு மணிக்கு இன்னும் ஒரு பிரசாந்த் ஸ்டுடியோல ஒரு நிகழ்ச்சி, அங்கு அவசரமாக போக வேண்டும். அதனால நான் இருக்கிற ஜனவரி மாதம் திரும்ப கடைசி கூட்டத்தொடராக தான் நடக்க போகுது. அதுல உங்களுக்கான குரலாகவும் நான் ஒலிப்பேன், உங்களுக்காகவும் நான் போராடுவேன். அதனால நீங்க கவலை கொள்ளாதீங்க. லஞ்சம், லாவண்யம், ஊழல், பதவி, பணம் அல்லது வேற எந்த சுகபோக வாழ்க்கை எதை காட்டியும் அசராத மிகச்சிறந்த தலைமை உங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
எந்த கார்பரேட் நிறுவனமும், எந்த அமைச்சர்களும், எந்த அரசும், எந்த முதலாளியும், எந்த ராம்கி நிறுவனமிடத்திலும் விலை போகாத தலைமைகளை வழிநடத்துகிறார்கள். விலை போகாத தலைவர்கள் உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். நிச்சயம் உங்கள் போராட்டம் வெல்லும். உழைக்கும் மக்களின் போராட்டம் வெல்லும். இது ஆதி தமிழர்களுக்கான அரசு என்று சொன்னால் ஆதி குடிகளாக இருக்கின்ற என் தொண்ணூறு சதவீதம் இங்கே ஆதி குடிகள் தான். ஒரே ஒரு கம்யூனிட்டி யாராச்சும் அவாள் இருக்கீங்களா? கை தூக்குங்க. யாராச்சும் இருக்கீங்களா? மாமி இருக்கீங்களா? மாமா இருக்கீங்களா? மாமி மாமா யாரும் இருக்க மாட்டாங்க. ஒண்ணு ஆதி ஆதி தமிழர்களாக இருப்பீங்க, அல்லது ஆதி தெலுங்கர்களாக இந்த மண்ணை பாதுகாத்துக் கொண்டிருக்கிற நீங்கள் இருப்பீங்க, அல்லது எம்பிசி சேர்ந்த இதர மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினுடைய வேர்வை சிந்தவர்கள் ஒரு பத்து சதவீதம் இருக்கலாம். ஆக இந்த அரசு என்பது திராவிட மாடல் அரசு என்பது இது பெரியாருடைய அரசு, அண்ணாவின் அரசு, கலைஞர் அரசு என்று நீங்கள் சொல்லுகின்றீர்களே, அவர்கள் எந்த நோக்கத்திற்காக உழைத்தார்களோ, எந்த நோக்கத்திற்கு போராடுகின்ற மக்கள் பக்கம் நின்றார்களோ, அந்த நோக்கத்திற்காக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய தாங்கள் நிற்க வேண்டும். இவர்களுக்கு உடனடியாக பணி உத்தரவை வழங்க வேண்டும் என்று கேட்டு, இந்த தமிழ்நாட்டில் ஒரு நூறு ஊடகம் இருக்கும். ஒரு நடிகை, ஒரு நயன்தாரா, இல்ல ஒரு பிக் பாஸ் நடிகை, பிக் பாஸ் கூட நான் இழுத்து மூடணும்னு போராட்டம் அறிவிச்சிருக்கிறேன். ஒரு பிக் பாஸ்ல ஒரு நாள் போறவன் வந்தானாக்கா இங்க நூறு மீடியா இருக்கும். நூறு மீடியா இல்ல, ஒரு அஞ்சு மீடியா வந்திருக்கு. இந்த மனித மலத்தை மனிதர்களை கொண்டு அகற்றி இந்த நகரம் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வும் தூய்மையான வாழ்வாக வாழ்வதற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இந்த எம் தாய்மார்கள், எமது போராளிகளுடைய இந்த செய்தியை உலகத்திற்கு எடுத்துச் செல்வதற்காக வந்த அந்த ஐந்து ஊடகத்திற்கும் ஒரு முறை நான் கைகூப்பி நன்றி சொல்லுகிறேன். வராதவங்க எல்லாம் யாரு? அவங்கெல்லாம் பணக்காரங்க. அவங்க சினிமாக்காரன் வந்தா வருவாங்க, நடிகர் வந்தா வருவாங்க, அமைச்சர் வந்தா வருவாங்க, பெரும் கார்பரேட் முதலாளி வந்தா வருவாங்க. ஆனா பரவாயில்ல, உங்களையும் நம்பி ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அஞ்சு பத்திரிக்கை ஆறு பத்திரிக்கை வந்து உட்கார்ந்து செய்தி எடுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் பாவம் என்னுடைய சகோதரிக்கு நிக்க முடியல. அவங்க வேற அந்த அளவுக்கு நீ கால் கடுக்க என்னுடைய ரிப்போர்ட்டர்ஸ், நம்முடைய கேமராமேன் எல்லாம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. ஆனா கொண்டு போய் முதலாளிகிட்ட கொடுத்தா முழுசா ஒளிபரப்பு பண்ணுவாங்களான்னு தெரியல. அதுலயும் ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதனால என்ன சட்டமன்றத்துல எங்க அப்பாவை கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்குற மாதிரி உங்க எடிட்டர் உங்களுக்கு கட் பண்ணி கொடுக்காத அளவுக்கு இந்த வலிகளை, இந்த வேதனைகளை உலகத்துக்கு எடுத்து செல்லுங்கள், மக்கள் மயப்படுத்துங்கள். அது சமூக ஊடகங்களில் பேசு பொருளாக ஏற்கனவே ஆகி கொண்டிருக்கிறது. நிச்சயம் உங்களுக்கு ஒரு தீர்வை கிடைக்கும். நிச்சயம் முதலமைச்சர் அவர்களையும் துணை முதலமைச்சரையும் சந்திக்கின்ற போது, அண்ணன் நேரு போன்றவர்களை சந்திக்கின்ற போது உங்கள் வலிகளை வேதனைகளுக்கு மருந்திடுகின்ற வகையில் என்னுடைய உரையாடல் அவர்களோடு இருக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து, மிகச்சிறப்பாக ஒழுங்கு செய்யப்பட்டு எக்காரணத்தை கொண்டு இந்த ஒற்றுமை மட்டும் சிதையாமல் நீங்கள் இருங்கள். நிச்சயம் என்னைக்காவது ஒரு நாள் நல்ல நீதியரசர்கிட்ட உங்க வழக்கு வரும், நல்ல நீதியரசர்கிட்ட வரும். அன்னைக்காவது நமக்கு தீர்வு கிடைக்கும். இன்னைக்கு பல நீதியரசர்கள் அப்படி இல்லை. உடனே உச்சநீதிமன்ற நீதிபதியை நான் விமர்சனம் பண்ணி சட்டமன்றத்தில் பேசினேன். உள்நோக்கம் தான் கற்பிக்க கூடாது. அவங்க சொல்ற தீர்ப்புகளை குறித்து விமர்சனம் செய்ய பேசுகிற உரிமை ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினருக்கு இருக்கிறது. அதுவும் சட்டமன்ற சபைக்குள் என் பேசுவதற்கான எந்த தடையும் கிடையாது. அதனால இங்க எத்தனையோ நீதிபதிகள் பல வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புகளை வழங்கி உங்களுக்கு இந்த குறைந்தபட்ச ஊதிய நிர்ணயத்துக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அதே வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புகளை இந்த ஏழை எளிய இங்க உட்கார்ந்திருக்கிற ஒரு தாய்மார் கழுத்துல ஒரு பவுன் இருக்கா காட்டுங்க.
ஒரே ஒரு பவுனு, ஒரு தாலி செயின், ஒரு சரடு, ஒரு மூக்குத்தி, எல்லாம் தங்கம் இல்லை, எல்லாம் பித்தளை, எல்லாம் கவரிங். இவங்க என்ன கேக்குறாங்க? இப்ப மழை காலம், அங்கங்க சாக்கடை தேங்கி நிற்கும், நாய் செத்து கிடக்கும், பெருசாலி செத்து கிடக்கும், பூனை செத்து கிடக்கும். இதையெல்லாம் அதிகாரிகள் வந்து தொட்டு எடுத்து தூர போட மாட்டான். இவர்கள் தான் தொட்டு எடுத்து தூர போட வேண்டும். இன்னமும் இந்த சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் நரேந்திர மோடி டிஜிட்டல் இந்தியா என்று சொல்லுகிறார். இன்னும் என் தாய்மார்களும் என் தம்பிகளும் என் அண்ணன்களும் தான் மனித மலக்குழிக்குள் இறந்து அந்த மனித அடைப்புகளை எடுப்பதற்காக தங்கள் இன்னுயிரை நீண்டு கொண்டிருக்கிறார்கள், செத்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அவலம்! எத்தனை எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் உட்கார்ந்து இருந்து ஏவுகணை வீசுறீங்க. என் தந்தை அப்துல் கலாம் அவர்கள் அக்னி ஏவுகணை, பிருத்திவி ஏவுகணை தந்துட்டு போனான். அப்படியேப்பட்ட விஞ்ஞான உலகம் இன்னும் மனித மலத்தை மனிதர்களே. அதிலும் கேட்டா அதிகாரி சொல்லுவான், அவர் ஒண்ணு இல்லைங்க, அவரை மரக்கடிக்கிறதுக்கு அவருக்கு ஒரு கோட்டர் வாங்கி கொடுத்துட்டேன், அவர் சரக்கு போட்டு மனித மலக்குழிக்குள்ள இறங்கி எடுக்கிறாரு, அது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கறான். நான் கேட்கறேன், உனக்கு சரக்கு கோட்டர் இல்ல, உனக்கு புல்லு கூட வாங்கி தரேன், நீ இறங்கி எடு கொஞ்ச நேரம். பதில் இருக்கா? பதில் இருக்கா? இல்ல, அவங்க கிட்ட பதில் இல்ல. ஆனா இன்னமும் அந்த அதற்கான ஒரு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுக்கான உடை, பாதுகாப்பு கவசங்கள், காலில் பூட்ஸ், கையில பாதுகாப்பு உரைகள், ஹெல்மெட்டு, அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாமல் அது எல்லாம் அரசு கொடுத்தா கூட மக்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, தண்ணி ரொம்ப நேரம் தேங்கி இருக்கு, அடுப்பு ரொம்ப நேரம் இருக்கு, இதெல்லாம் மாற்றத்துக்கு காலதாமதம் ஆகுதுன்னு சொல்லிட்டு எதையும் மாட்டாமல் அப்படியே மலக்குழிக்குள் இறங்கி அந்த மனித மலத்துக்கும் நடுவில் சாக்கடை செத்து கிடக்கும் பூனை கை எல்லாம் அதையும் தொட்டு கையால அள்ளி அந்த பாதாள சாக்கடைகளை எல்லாம் சரியாக கொண்டு போய் கடலிலே கலப்பதற்கு அல்லது உங்களுடைய நீரோற்று மறுசுழற்சி மையங்களுக்கு சீராக செல்வதற்கு தன் உயிரை பணைய வைத்து எண்ணற்ற உயிர்களை தியாகம் செய்து இந்த பணியில் இருக்கிற மனித கடவுள்களாக இருக்கிற இந்த மக்களின் கோரிக்கையை அரசே தயவு செய்து நிறைவேற்றுங்கள், தயவு செய்து நிறைவேற்றுங்கள். இன்னும் என்றைக்காவது ஒரு நாள் இந்த மக்கள் விழித்துக் கொண்டார்கள் என்றால், இந்த மக்கள் சிந்திக்க தொடங்கினார்கள் என்று சொன்னால், இந்த மக்கள் அதுக்கு மேல நான் சொல்லக்கூடாது, அப்புறம் சென்னையை மட்டும் நாராது நாமும் நாறி விடுவோம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நிறைவேற்றி தாருங்கள் என்று கேட்டு வருகிருந்து அமர்ந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்து, பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் தமிழ் சமூகத்திலிருந்து இந்த நியாயமான கோரிக்கைகளுக்கு வலு சேர்த்துக் கொண்டிருக்கிற மிகச்சிறந்த ஆளுமைகளுக்கும் தோழமை இயக்கங்களுக்கும் முற்போக்கு இயக்கங்களுக்கும் இடதுசாரி அமைப்புகளுக்கும் வழக்கறிஞர் பெருமக்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் ஏதோ மனசு வந்து இந்த காவல்துறை இந்த இடத்தை ஒதுக்கி இன்னைக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இதுக்கு எத்தனை நீதிமன்ற படிக்கட்டு அப்படி கொடுத்த அந்த காவல்துறைக்கு நன்றி. கால்களுக்கு அவங்களும் நமக்காக காவல் நிற்கிறாங்க. இந்த காக்கி சட்டக்காரங்களுக்கு சட்டமன்றத்தில் நான் தாங்க பேசுவேன், ஒவ்வொரு கூட்டத்தொடரிலையும் பேசி எல்லா உரிமையும் வாங்கி தருவாங்க. ஆனா நான் மக்களுக்காக போய் போராடணும்னு வச்சுக்க, முதல் அடி என்னதான் அடிக்க வருவாங்க.
முதல் வழக்கு என்எல்சி தொழிலாளி ஒப்பந்தம் பதிமூணாயிரம் பேருக்கு பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு நான் போராடினேன். என் மீது தேச விரோத வழக்கு என் மேலதான் போடும். ஏன்டா இன்னும் வெள்ளக்காரன் போய் கொள்ளக்காரன் வந்து உட்காந்துக்கிட்டான் டோல்கேட்ல, போகும்போது நூறு கூட வரும்போது நூறு கூடன்னு வழிபறி பண்றான் velmurugan கேட்டா சுங்கச்சாவடி velmurugan அடித்து நொறுக்கினார் என்று என் மேலதான் வழக்கு போடுறான். ஆக பொதுமக்களும் அவர் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, இவர் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, velmurugan நீ எவ்வளவு கொடுப்பேன்னு கேட்கறான். காவல்துறை நண்பர்களுக்கு எல்லா கூட்டத்தொடர்லையும் அவர்களுக்கான பதவி உயர்வுலேருந்து போனஸ்லேருந்து பொங்கல் போனஸ்லேருந்து அவருடைய ட்ரெஸ் அலோன்ஸ்லேருந்து செலவு அலோன்ஸ்லேருந்து ஏற்றி கொடுக்கறது, தனி வீடு கேட்கணும்னு கொடுக்கறது. ஒரே எம்எல்ஏ இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ நான் தான் அத்தனை புள்ளி விவரங்களை கையில் வச்சிருக்கேன், அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். ஆனால் முதல்ல கேஸ் என் மேலதான், முதல் அடி என் மேலதான், என் தொண்டர்கள் மேலதான். தாமிரபரணி தண்ணீரை உறிஞ்சி பன்னாட்டு கார்பரேட் நிறுவனம் பெப்சிகோக்கு உறிஞ்சி எடுத்தான். ரெண்டாயிரம் பேரோட போய் அந்த போராட்டத்தை நடத்தி தடுத்து நிறுத்தினேன். அதுக்கு பதினஞ்சு பேர் என் கட்சியினுடைய நிர்வாகிகள் உட்பட எங்க மண்டை அடிச்சு திறந்தாங்க. அப்ப இப்படிதான் இருக்கு. எந்த மக்களுக்கு போராடுறோமோ, எந்த காவல்துறைக்கு போராடுறோமோ அவங்க தான் உங்களை நசுக்குவாங்க, ஒடுக்குவாங்க. அன்னைக்கு நம்முடைய வழக்கறிஞர் வளர்மதி உள்ளிட்ட சக தொண்ணூறு வழக்கறிஞர் தோழர் உள்ளிட்ட அவங்க உங்களை எல்லாரும் இந்த ஹேண்டில் பண்ண முறைமை. தோழர் வழக்கறிஞர் அவரை பிடிச்சி கைது பண்ணி தூக்கி உள்ள உட்கார வச்சுங்க. அவர் உட்காந்துட்டு முழக்கம் விடுறாரு. எல்லாத்தையும் நேரடியாக பார்க்குறேன் நான் மதுரையில் இருந்துக்கிட்டு. ஆனா அப்படி மனிதநேயம் எல்லா காவல்துறையும் நான் சொல்லலை, அதுலேயும் மனிதநேயத்தோடு தண்ணி கொண்டு போய் கொடுத்தாங்க. மயக்கம் போட்டு விழுந்த உடனே அது நெஞ்சில கையை வச்சு முதலுதவி செஞ்ச காவலர், பெண் காவலர்கள், காவலர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா ஒரு சில காவலர்கள் இவர்களால தானே நம்ம இங்க நிம்மதியா வாழ்றோம், ஆரோக்கியமா வாழ்றோம். ஒரே ஒரு நாள் என்டையர் மாநகரத்துல இவங்க வீதிக்கு வரல அப்படின்னா என்ன நடக்கும்? இப்போ மழை காலம், மழை நீர், கார்பரேஷன் வாட்டர், அப்புறம் ட்ரைனேஜ் வாட்டர் எல்லாம் ஒன்னா கலந்து வரும். வாங்கி எடுத்து குடிக்க முடியுமா? குடிக்க முடியுமா சொல்லுங்க? குடிச்சா என்ன ஆகும்? ஹாஸ்பிட்டலில் இடமே பத்தாது. வயிற்றுப்போக்கு, மயக்கம், எல்லா நோயும் வரும். ஆக எந்த நோயும் நொடியும் இல்லாமல் கங்கரமாக காக்கி சட்டை போட்டு நெஞ்சை நிமித்தி நீங்கள் வேலை பார்க்கறதுக்கு காரணமானவங்க இவங்க தான். நாங்கள் வெள்ளையும் சல்லையுமா தெரியறதுக்கு காரணமானவர்கள் இவர் தான். நாடு நாராம இருக்கிறதுக்கு காரணமானவர்கள் இவர் தான். ஆக இவர்களை எல்லாம் அணுகின்ற போது, கைது செய்யும் போது, இவருடைய நியாயமான கோரிக்கைக்கு பேச்சுவார்த்தை அழைத்து செல்கின்ற போது அவர்களும் நம்மளை போன்று சக மனிதர்கள், அவர்களுக்கும் ரத்தம் இருக்கிறது, சதை இருக்கிறது, உணர்வுகள் இருக்கிறது, உணர்ச்சிகள் இருக்கிறது என்பதை தமிழ்நாடு அரசும் முதல்வரும் காவல்துறையும் உணர்ந்து எதிர்காலங்களில் செயலாற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளையும் முன்வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.